சோழ நாட்டின் பொற்காலத்தின் எட்டாவது அத்தியாயம். வீரபாண்டியருக்கும் சோழர்களுக்கும் இடையே போர். கடந்த அத்தியாயத்தில் சுந்தர சோழனும் அவரது மகன் ஆதித்த கரிகாலனும் பழுவூர் சென்று பழுவேட்டரையர்களிடம் உதவியாக போர்ப்படைகளை வாங்கி கொண்டு வந்தார்கள். அதன் பிறகு சோழ நாட்டிலிருந்து பாண்டிய நாட்டிற்கு போரிட வருவதாக செய்தியானது தூதுவன் மூலமாக அனுப்பி வைத்தார்கள். இனி நடக்க இருப்பது. அதன் பிறகு சுந்தர சோழனும் அவரது மகனும் அமைச்சர்கள், படைத்தளபதிகள் என அனைவரையும் சந்திக்கிறார்கள். நடக்க இருக்கும் போரை பற்றி விவாதிக்கிறார்கள். சுந்தர சோழர்:
அமைச்சர்களே, பழுவூர் நாட்டிலிருந்து வந்த படை வீரர்கள் அனைவருக்கும் அனைத்து வசதிகளையும் செய்து கொடுத்து விட்டீர்களா?
ஆம் அரசே, தாங்கள் கூறியபடி அனைத்து வசதிகளையும் செய்து கொடுத்து விட்டோம்.
அடே காவலாளி, புதியதாக வந்த படைத்தளபதி இருவர்களையும் அழைத்து வா.
அரசே, இதோ உடனடியாக அழைத்து வருகிறோம். மன்னரின் கட்டளைப்படி படைத்தளபதிகள் இருவரும் அரண்மனைக்குள் வருகிறார்கள்.
படைத்தளபதிகளே, பாண்டியர்களை எதிர்த்து போரிடப் போகிறோம் அல்லவா? அதனை பற்றி தான் இப்பொழுது நாம் பேசப் போகிறோம். நடக்க இருக்கும் போரில் தரைப்படை, யானைப்படை, சேனைப்படை என மூன்று முகம் கொண்ட படைகள் பங்கு பெறும். இப்போரானது இரண்டாம் பராந்தக தேவராகிய என் தலைமையில் நடப்பதால் என் மகன் ஆதித்தன் எனக்கு பக்க பலமாக நிற்பான். தரைப்படைகளை தலைமை தாங்குவதற்கு கொடும்பாளூர் இளவரசர் பூதி விக்ரமகேசரி பங்கு பெறுவார். சேனைப்படைகளை தலைமை தாங்குவதற்கு பழுவூரிலிருந்து வந்திருக்கும் இரு படைத்தளபதிகள் பங்கு பெறுவார்கள். யானை படைகளை சுந்தர சோழன் ஆகிய நான் தலைமை தாங்குவேன்.
அரசே, நீங்கள் கூறுவது போல் வரலாற்றை மாற்றி அமைத்து விடலாம். இந்த போரில் வெற்றி சோழ நாட்டுக்குத்தான். முன்னதாக நடந்த போரில் இழந்ததை இப்போரில் நாம் மீட்டு விடலாம். மேலும் இந்த சோழ நாட்டை வளம் பெறச் செய்து விடலாம். படைத்தளபதியாகிய நாங்கள் இப்போரில் எங்கள் நாட்டுக்காக உயிரை கொடுத்தேனும் இழந்ததை மீட்டுக் கொடுப்போம். சோழ நாட்டு மன்னனான இரண்டாம் பராந்தக தேவருக்கு எங்களுடைய முதல் வணக்கம்.
நீங்கள்தான் புதியதாக வந்திருக்கும் படைத்தளபதிகளா?
ஆம் அரசே, அது நாங்கள்தான்.
இன்னும் சில நாட்களில் சோழர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் இடையே போர் நடக்க இருக்கிறது. நடக்க இருக்கும் போரில் நீங்களும் சோழ படை வீரர்களுக்கு முன் படைத்தளபதிகளாக நிற்கப் போகிறீர்கள். இப்போரில் பாண்டியர்களுக்கு எதிராக மூன்று முக போர் படைகளை பயன்படுத்தப் போகிறோம். அதில் நீங்கள் குதிரை படைகளை தலைமை தாங்கப் போகிறீர்கள். குதிரை படைகளில் பழுவூரை சேர்ந்த படை வீரர்களாகவே இருப்பார்கள். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம்.
அரசே, தாங்கள் கூறிய அனைத்தும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். இப்போரில் நாங்கள் எங்களுடைய முழு திறமைகளையும் வெளிப்படுத்துகிறோம். வெற்றி நமக்கே உண்டாகட்டும்.
படைத்தளபதிகளே, நீங்கள் கூறுவதை நான் நினைவில் வைத்துக் கொள்கிறேன். போருக்கு தயாராகுங்கள், பயிற்சியில் ஈடுபடுங்கள். இப்பொழுது சென்று வாருங்கள். மகனே ஆதித்தா, கடந்த வரலாற்றை மாற்றியமைக்கும் வாளாக நீ இருப்பாய் என்று நான் நம்புகிறேன். இப்பொழுது சென்று பயிற்சியில் ஈடுபடு.
பயிற்சியா? எனக்கா? ஒருவன் தனது திறமையை மேலும் அதிகரிப்பதற்காகத்தான் தினமும் பயிற்சியில் ஈடுபடுவான். நான் அதை எப்பொழுதோ அடைந்து விட்டேன். நான் கோபம் அடைந்தால் மட்டுமே பயிற்சியில் ஈடுபடுவேன். ஏனென்றால் அக்கோபத்தை குறைப்பதற்காக. இந்த ஆதித்தனுக்கு தினமும் பயிற்சி எல்லாம் தேவையே கிடையாது.
ஆதித்தா, அப்பொழுதென்றால் படை வீரர்களுக்கு பயிற்சி கொடு. ஒரு படைத்தளபதியாக இதை நீ செய்துதான் ஆக வேண்டும்.
என் தந்தையின் கட்டளையை நான் ஏற்றுக்கொள்கிறேன். பாண்டிய நாட்டில் போருக்கான செய்தி வந்து அடைகிறது. பாண்டிய மன்னன் வீரபாண்டியன் அவரது குழந்தையுடன் விளையாடிக் கொண்டிருக்கும் பொழுது பாண்டிய நாட்டு அமைச்சர்கள் அச்செய்தியை கண்டு கலங்கி நின்றார்கள். பாண்டிய மன்னனிடம், அரசே, சோழ நாட்டிலிருந்து போருக்கான செய்தி வந்துள்ளது அரசே.
அமைச்சர்களே, எதுவாக இருந்தாலும் சட்டென்று கூறுங்கள். அவர்களைக் கண்டு எனக்கு அச்சம் என்பது கிடையாது. அமைச்சர்களே, ஓலையில் வேற என்ன குறிப்பிடப்பட்டுள்ளது?
இன்னும் 7 நாட்களில் போர் நடைபெறும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. போரானது எவ்விடத்தில் வேண்டுமென்றாலும் வைத்துக் கொள்ளலாம். குறிப்பு என்று முடிந்தால் இப்போரில் வென்று மதுரையை கைப்பற்றிக் கொள்ளுங்கள் என சவால் விடுகிறார்.
இரண்டாம் பராந்தகன் இந்த வீரபாண்டியனை எதிர்த்து போரிடப் போகிறானா? என்னிடமே சவால் விட்டு கூறுகிறானா அவன்? இரண்டாம் பராந்தகனுக்கு பசி அடங்கிவிட விடமாட்டேன். வெற்றி பெற ஒருபொழுதும் விட்டுவிட மாட்டேன். எனது பசியே 40 வருடங்கள் கழித்துதான் கிடைத்தது. நான் வெற்றியை கூறுகிறேன். மதுரையை 40 வருடம் கழித்துதான் கைப்பற்ற முடிந்தது. இப்போரில் மதுரையை மீட்டெடுத்து இரண்டாம் பராந்தகனையும் கொன்று முதலாம் பராந்தகனின் வம்சத்தையே அழிப்பேனடா. அமைச்சர்களே, சோழர்களை பாரபட்சமின்றி வெட்டி வீழ்த்த வேண்டுமடா. சோழர்கள் மீண்டும் எழுந்து வந்துவிடவே கூடாதடா. புரிகிறதா? அமைச்சர்களே, படைத்தளபதியிடம் படை வீரர்களுக்கு சரியான பயிற்சி அளிக்க வேண்டும். அனைவரையும் தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுங்கள். படை வீரர்கள் போர்க்களத்தில் உயிர் விடுகிறார்களோ இல்லையோ, ஆனால் இப்போரில் தோல்வி அடைந்தால் என் கைகளால் அவர்கள் உயிரை எடுப்பேன். இப்போரில் சோழர்கள் வெற்றி பெற்றார்கள் என்றால் இது கண்டிப்பாக நடக்குமடா.
அரசே, இப்போரில் நாம் எவ்வித படைகளை உருவாக்கப் போகிறோம்?
அமைச்சரே, இவர்களுக்கு மும்முகம் கொண்ட படை தேவையா? இருமுகமே போதுமானது அமைச்சரே. தரைப்படைகளும் குதிரை படைகளுமே போதும் இவர்களுக்கு. அதற்கு மட்டும் தயார்படுத்துங்கள். இப்போரில் வெற்றி நமக்குதான். <laughs>
2 நாட்களுக்கு பிறகு சுந்தர சோழர் மீண்டும் அவரது மகன் ஆதித்தன், படைத்தளபதிகள் என அனைவரையும் சந்திக்கிறார்.
மகனே ஆதித்தா, நாளை நாம் மீண்டும் மதுரையை நோக்கி செல்லப் போகிறோம். ஆகையால் தேவையான உணவு, முகாம் அமைப்பதற்கு தேவையான பொருட்கள், போருக்கு தேவையான ஆயுதங்கள் என அனைத்தையும் தயார்படுத்திக் கொள்ளுங்கள். குதிரை படைகளும் யானை படைகளும் இருப்பதால் அதற்கும் தேவையான உணவுகளை எடுத்துக் கொள்ளுங்கள்.
தந்தையே, அந்த நாளுக்காகத்தான் நான் காத்து கொண்டிருந்தேன் தந்தையே.
அன்றிரவு அனைவரும் நிம்மதியாக உறங்குகிறார்கள். அடுத்த நாள் காலை சோழ பெரும் படைகள் சுந்தர சோழன் தலைமையில் போர்க்களத்திற்கு செல்கிறார்கள். செல்லும் வழியில் சுந்தர சோழன் ஆதித்தனிடம்,
மகனே ஆதித்தா, இந்த போரில் நாம் வெற்றி பெற்று மேலும் பல இடங்களை கைப்பற்றி சோழ நாட்டை ஈயம் முதல் கொங்கு மண்டலம் வரை புலிக்கொடியை பறக்கச் செய்ய வேண்டுமடா. அதற்கு இப்போரானது அடித்தளமாக இருக்க வேண்டும்.
தந்தையே, நான் ஆசிய கண்டம் முழுவதும் புலிக்கொடியை பறக்கச் செய்ய வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறேன். நாம் பார்க்கும் இடமெல்லாம் புலிக்கொடியே பறக்க வேண்டும்.
ஆதித்தா, சற்று பொறுமையாக இரு. எட்டு திக்கும் புலிக்கொடியை பறக்கச் செய்து விடலாம், சரியா?
அதன் பிறகு சோழ பெரும் படைகள் மதுரைக்கு வந்தடைகிறார்கள். சுந்தர சோழர் தனது படை வீரரிடம்,
உடனடியாக பாண்டியர்களிடம் சென்று சோழ பெரும் படைகள் மதுரைக்கு வந்துவிட்டது, நாளை காலை போர் தொடங்கும் என அறிவித்து விடுங்கள்.
இதோ அரசே, உடனடியாக சென்று கூறுகிறேன். சோழ நாட்டு படை வீரர் பாண்டிய நாட்டு அரண்மனைக்குள் செல்கிறார். பாண்டிய நாட்டு அமைச்சர், யார் நீ? எங்கிருந்து வந்திருக்கிறாய்? நான் சோழ நாட்டு படை வீரன். உங்களுக்காக செய்தி கொண்டு வந்திருக்கிறேன். செய்தியா? என்ன செய்தி கொண்டு வந்திருக்கிறாய்? சோழ பெரும் படைகள் மதுரைக்கு வந்துவிட்டது. நாளை காலை அனைவரும் போர்க்களத்திற்கு வந்துவிடுங்கள். இதனை கூறுவதற்காகத்தான் நான் வந்தேன். அமைச்சர் பாண்டிய மன்னன் வீரபாண்டியனிடம், அரசே, சோழ பெரும்படைகள் மதுரைக்கு வந்துவிட்டதாம். நாளை காலை போர்க்களத்திற்கு வந்துவிடுங்கள் என்று கூறிவிட்டு சென்றிருக்கிறான் சோழ படை வீரன்.
அமைச்சர்களே, சுந்தர சோழன் இவ்வளவு குறுகிய காலத்தில் நமது மீது போர் தொடுக்க வந்து விட்டானா? அதுவும் நமக்கு சமமாக போர் படைகளை திரட்டி கொண்டு. வரட்டும் வரட்டும், நாளை சோழ நாட்டில் ஒருவரின் தலை மண்ணில் சாயப் போகிறதல்லவா? நம் படை வீரர்கள் அனைவரும் தயாராகத்தானே இருக்கிறார்கள் அமைச்சரே?
ஆம் அரசே, அனைவரும் தயாராகத்தான் இருக்கிறார்கள்.
நிம்மதியாக உறங்குங்கள் அமைச்சரே, நாளை காலை போருக்கு சென்று விடலாம்.
ஆண்டு 964. சோழர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் இடையே போர். ஒரு புறம் வீரபாண்டியன் தலைமையில் பாண்டிய பெரும் படைகள் நிற்க, மற்றொரு புறம் சுந்தர சோழர் தலைமையில் சோழ பெரும் படைகள் நிற்கிறது. சுந்தர சோழர் படை வீரரிடம்,
படை வீரரே, முதலில் சென்று பேச்சுவார்த்தை நடத்துங்கள். சரி வரவில்லை என்றால் அவர்கள் மீது போர் தொடுக்கலாம்.
படைவீரர் சுந்தர சோழரின் ஆணைப்படி பாண்டிய பெருப்படைகளிடம் சென்று, போருக்கு முன் கூறுகிறோம், பாண்டிய நாட்டு மக்களின் நலன் கருதி வீரபாண்டியனுக்கு ஒரு வாய்ப்பளிக்கிறோம். போர் தொடங்குவதற்கு முன் மதுரையை எங்களிடம் கொடுத்துவிட்டு சமாதானமாக சென்று விடுங்கள். சோழர்களின் முடிவு சமாதானம் அல்ல.
படை வீரரே, நீங்கள் பேசிக் கொண்டிருப்பது வீரபாண்டியனிடம் மீண்டும் மரியாதை குறைவாக பேசினால் உங்களின் தலையையும் எடுத்து கல்வெட்டில் பதிக்கப்படுமடா. மீண்டும் மதுரையை உங்களிடம் கொடுத்துவிட்டு கப்பம் கட்ட வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? அது என்னுடைய உயிர் இருக்கும் வரை நடக்காதடா. படைவீரரே, மரியாதையாக இவ்விடத்திலிருந்து ஓடிவிடு. நான் சுந்தர சோழனிடம் பேசிக்கொள்கிறேன். சுந்தர சோழா, இதற்காகத்தான் நான் காத்து கொண்டிருந்தேனடா.
முதலாம் பராந்தகனின் வம்சத்தை முழுவதுமாக அழிக்க வேண்டும் என்று. ஆமாம், உன் பக்கத்தில் நின்று கொண்டிருக்கிறானே இந்த சிறுவன், அவன் யார்? அவன் என்னுடைய மகன் ஆதித்த கரிகாலன், அடுத்த பட்டத்துக்குரிய இளவரசன். சுந்தர சோழா, உன் நிலைமையை நினைத்தால் எனக்கு சிரிப்பாக வருகிறது. என்னை எதிர்த்து சிறுவனையெல்லாம் திரட்டி கொண்டு வந்திருக்கிறாய் என. சுந்தர சோழா, அது என்னவோ தெரியவில்லை, சோழ நாட்டு இளவரசர்களின் தலையெல்லாம் என் கைகளால் எடுக்க வேண்டும் என்று எழுதியிருக்கிறது. இதற்கு முன்னால் நடைபெற்ற போரில் என் கைகளால் கொல்லப்பட்டானே அவன் யார்? அவன் பெயர் உத்தம சீலி. அவனைப் போல்தான் இந்த இளவரசனும் என் கைகளால் கொல்லப்பட போகிறான் என்பது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறதடா.
அடே வீரபாண்டியா, என்னை நீ சிறுவன் என்றெல்லாம் நினைத்து விடாதே. உன் தலையை எடுப்பதற்காக வந்த யமன் நான் தானடா. சற்று பேச்சுவார்த்தையெல்லாம் நிறுத்திவிட்டு வாளுக்கு வேலை கொடுப்போமா? 50 வயது கொண்ட முதியவரின் தலையா, இல்லை 13 வயது கொண்ட சிறுவரின் தலையா? யார் தலை மண்ணில் சாய்கிறது என பார்க்கலாமடா. என் பின்னே நிற்கும் வீரர்களின் ஒருவர் தலை இம்மண்ணில் சாயுமாயின் எதிரே நிற்கும் படை வீரர்களின் 100 தலை இவ்விண்ணில் பாயும். போர் தொடங்கட்டும், போர் மணி ஒலிக்கட்டும். இரு நாட்டு படை தளபதிகளும் அவர்களது திறமையை வெளிப்படுத்துகிறார்கள், வியூகங்கள் அமைக்கிறார்கள். இதில் பெரும்பாலான வியூகத்தில் சோழ படைகளே வெற்றி பெறுகிறார்கள். வீரபாண்டியன்,
இனி பாண்டிய நாட்டு படை தளபதிகளை நினைத்து ஒரு புண்ணியமும் இல்லை. ஆகையால் இப்போரில் நானே களமிறங்குகிறேன்.
போர்க்களத்தில் வீரபாண்டியனே களமிறங்கி விட்டான். தந்தையே, இனி நான் பார்த்துக் கொள்கிறேன். ஒரு பக்கம் சோழ படைகள் பாண்டியர்களை வீழ்த்திக் கொண்டே செல்கிறார்கள். மற்றொரு பக்கம் ஆதித்த கரிகாலன் செல்லும் இடமெல்லாம் தலையில்லா முண்டமாக கீழே விழுகிறார்கள் பாண்டிய வீரர்கள். வீரபாண்டியன் தனது மனதில் சிறுவனான ஆதித்த கரிகாலனின் திறமையையும் அவனது ஆக்ரோஷத்தையும் பார்த்து வியப்பில் நிற்கிறான். எப்படி ஒருவனால் இச்சிறு வயதிலேயே இப்படி வீரமானவனாகவும் தைரியமானவனாகவும் மிருகத்தனத்தையும் காட்ட முடியும்? இவன் நமக்கு ஒரு பெரும் சவாலாகத்தான் இருப்பான் போல் தெரிகிறது. பாண்டியர்களின் படை முழுவதுமாக குறைந்துவிட்டது. இனி நாம் உயிரை காப்பாற்றிக் கொள்வதுதான் முக்கியம். அதன் பிறகு ஆதித்த கரிகாலனும் வீரபாண்டியனும் நேருக்கு நேர் நிற்கிறார்கள். வீரபாண்டியா, உன் கண்களை பார்த்தாலே தெரிகிறது உன் பயம். தலையெடுத்து கல்வெட்டில் பதிக்கிறாயா? வரலாற்றை மாற்றி எழுதுகிறாயா? உன் தலையெடுத்து அதில் வரும் உதிரத்தால் நான் வரலாற்றை மாற்றி எழுதி காண்பிக்கிறேனடா.
படைத்தளபதிகளே, நாம் இப்போரிலிருந்து பின்வாங்கிக் கொள்ளலாம். படை வீரர்களிடம் ஆதித்த கரிகாலனை சுற்றி வளைத்து தாக்கச் சொல்லுங்கள். மீண்டும் மற்றொரு வாய்ப்பு வரும் வரை காத்திருக்கலாம். அவர்கள் மீது போர் தொடுக்கலாம். நான் முதலில் இவ்விடத்திலிருந்து செல்கிறேன். பிறகு என்னை பின்தொடர்ந்து நீங்கள் வாருங்கள்.
பிறகு வீரபாண்டியன் அவ்விடத்திலிருந்து பயந்து ஓடிச் செல்கிறார். ஆதித்த கரிகாலன் கடும் கோபத்தில்,
இப்போரை உன் தலையெடுத்து
இத்துடன் முடிவுக்கு கொண்டு வரலாம் என்று நினைத்துக் கொண்டிருந்தேன். பயந்து ஓடிவிட்டாய். ஆ வீரபாண்டியா, என் கோபத்தை மீண்டும் அதிகப்படுத்திக் கொண்டு சென்று விட்டாயடா. படை வீரர்களே, அவனை சென்று சிறைப்பிடித்து என் காலடியில் போடுங்கள். வீரபாண்டியன் பயந்து ஓடியதால் சுந்தர சோழன் மதுரையை முழுவதுமாக கைப்பற்றுகிறார். இப்போரில் வெல்வதன் மூலம் மதுரையில் புலிக்கொடி பறக்கிறது. போரில் இருந்து தப்பிச் சென்ற வீரபாண்டியன் எங்கு சென்றார்? வீரபாண்டியன் மீண்டும் சோழர்கள் மீது போர் தொடுத்து மதுரையை கைப்பற்றுவாரா? ஆதித்த கரிகாலன் வீரபாண்டியன் உயிர் என்னால் தான் போக வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறான். இதற்கு என்ன செய்ய போகிறார் என தெரிந்து கொள்ள எங்களுடன் சேர்ந்து அடுத்த அத்தியாயத்தில் சோழர்களை மீண்டும் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.